வாடி நர்ஸு பாப்பா, உன்னை பார்த்து எத்தனை நாளாச்சு.
ஹாய் குட்டி புனா, இத்தனை நாள் எங்க போயிருந்த? இன்னும் உங்க சேட்டை அடங்களா?
வாடி வாடி நர்ஸு பாப்பா, வந்து மாமாக்கு ரூமா குடுவா. பார்த்து எவ்வளோ நாளாச்சு, நீ ஆறு மாசம் ஆச்சு. நர்ஸு பாப்பா மின்னியோட ரொம்ப அழகாயிட்டீங்க இப்ப பாக்குறதுக்கு. ட்ரீம்ல நர்ஸு பாப்பாவோட ஒரு ஜாலியா ஒரு டான்ஸ் ஒன்று போடுவோம். எங்கிட்ட இருந்த எத்தனை நாளா மாமா உன்னைய பார்க்காம துரும்ப அழைச்சிட்டு இருந்தேன்.
I love you குட்டி புனா, நீ தான் என்னுடைய லைஃபே, நீ இல்லைன்னா என்னால வாழ முடியாது.
ஐயோ, இதெல்லாம் கனவா? இதெல்லாம் நிஜமா இருந்தா நல்லா இருந்திருக்குமே.
குட்டி புனா, உனக்கு ரொம்ப ஆசை தான். இந்த ஊசியை போடுறான் ஏவே, இந்த ஊசியை போட்டாதான் நீ அடங்குவ. சேட்டை அதிகமாயிடுச்சு.
நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன். ஹலோ புளிமண்டியா, பேராசூட் புளிங்கிச்சா? நடு வானத்துல நான் டான்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கா, வந்து காப்பாற்ற ரசிக்கிறோடா. நண்பா நான் வந்துட்டேன்டா, வந்து கையை கொடு. புளிமண்டியா சரியான நேரத்துல வந்து என்னை காப்பாத்தன்றா, கரெக்டா கையை புட்டுறா, இல்லைன்னா கீழே விழுந்துருவான். ஐயோ புளிமண்டியா, என்னடா புடிப்புன்னு பார்த்தா கீழே விட்டான் கொய்யாலா, வந்து புள்ள வாடா சீக்கிரம். நண்பா நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ கீழே முதல்ல போய் விழுறதுக்கு முன்னாடி நான் ஒரு பேராசூட் அனுப்பி வைக்கிறேன். நண்பன்டா, என் நண்பனை போல எவனும் வர முடியாது. கரெக்டா டைமிங்ல காப்பாத்தினான்டா நண்பா, சூப்பரா. டே புளிமண்டியா, எவன்டா அவன் தலையில குண்டா போட்டது கொய்யாலா, உன்னை விட்ட மாட்டேன்டா. டே கேட்டு மண்டியா, நான் தான்டா போட்ட பாம். இப்போ உன்னை கடத்திட்டு போய் ஜப்பானுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணி வித்தரண்டாரா. ஐயோ ஆரஞ்சு கேட்ட கடத்த போறாங்களா? இரு போய் அவன் பொண்டாட்டிக்கிட்டே சொல்றான். அக்கா உன் புருஷனா டாக்கி மண்டியன் கடத்திட்டு போறான், ஓடு ஓடு சீக்கிரம் போய் காப்பாத்து.
டேய் ஹெல்மெட் மாட்டியா, என் புருஷனை ஒருத்தன் கடத்திட்டு போறான், எங்கடா போய்க்கிறியா? இறங்கடா கிளாங்க ஐயாதா.
டே டாங்கி மண்டியா, நல்லா சிரிச்சியா, என் பொண்டாட்டி கொந்தானி வந்துட்டா, மாட்டினா நீ.
என் புருஷனை கடத்துற அளவுக்கு உங்க தைரியம் வந்துடுச்சடா மண்டியா. எங்க வந்து யாரை கடத்திட்டு போலான்னு பாக்குற? நான் இருக்கிற மாதிரி என் புருஷன் மேல கையை வச்சுன்னா உன் கையை நான் ஒட்டிச்சு போட்டு வந்தா டாங்கி மண்டியா. ஐயோ மாமா, டாங்கி மண்டியன் போய் சேர்ந்துட்டான், வாயா ஒரு குத்தாட்டத்தை போடுவான்.
ஏ நெஞ்சு குழி தொட்டு போகிற அடியல்.
ஆரஞ்சு கேட்டு இன்னைக்கு இந்த ராக்கெட் லான்ச்சரை வச்சு உன்னை காலி பண்ணிடுறேன்டா. நாங்கெல்லாம் மூலக்காரங்கடா, பறந்துகிட்டே இளநி குடிப்போம். அது பொறுக்கலையாடா உங்களுக்கு? போட்ட பாம்புல போய் திமி எழுத்து வாயிலே விழுந்துட்டான் அன்னைக்கு முனாட்மா. நாங்க யாரையும் பார்ப்போம், எங்க கிட்டேவா இதுக்கெல்லாம் பயந்துருவோம் நான். டே டோமர் மண்டியா, குளிச்சுட்டு வந்து நீ எங்க இருந்தாலே தேடி வந்து அடிப்பண்டா. இந்த புளிமணியை எங்க போய் தொலைஞ்சா ஆளையே காணோம். டே புளிமண்டியா, இங்கே என்னடா பண்ணுகிறேன்? நான் ஊரெல்லாம் தேடிக்கிறேன். நண்பா ஆரஞ்சு கேட்டே எப்படி இருக்கா? உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு நண்பா. நண்பா தெரியாம வந்து திமி எழுத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டோம், இன்னைக்கு தப்பிச்சிடணும். ஏ புளிமண்டியா, அந்த பாம்பை போடுறான், ஒரே ஓட்டமா ஓடி வந்துடும். வெடிக்கும் போது வெளியே விழுந்துடணும். நாங்கெல்லாம் யாரு? பாமிக்கே பாம்பு வைப்போம், எங்க கிட்டே வா முடியுமா? ஏ புளிமண்டியா, அந்த டோமர் எங்க இருக்கான்னு பாரு, அன்னைக்கு அவன் கழுத்து தீத்திடுறான். புளிமண்டியா போடுறா கோஷ்டி கெட்டப்பா, இதை வச்சு அந்த டோமர் மண்டியை வெறுப்பேத்துவான். ஐயோ எங்க தர வந்துச்சு திடீர்னு பேய் வந்து திடீர்னு முன்னாடி நிக்குது. புளிமண்டியா டோமர் மண்டியனுக்கு நீயோட சோலி முடிஞ்சு, ஆள் காலிடா. டேய் சீட்டா மண்டியா, டாய்லெட்டுக்குள்ள போனா எவ்வளோ நேரம் வெளியே வரான்னு ஒய்யாலா. டேய் ஆரஞ்சு கேட்ட எனக்கா பாம்பு வச்சுட்டு போற வரண்டா, உனக்கு வச்சுடா பெரிய பாம்பு. டேய் கேட்ட மண்டியா, உண்மையாவே உனக்கு தில்லு இருந்தா இப்ப கதவு திறடா பாக்கலாம். டேய் சீட்டா மண்டியா, என்னடா வீட்டு முன்னாடி வந்து வாழ் வாழ் கத்துனீரா?
சரி உள்ள வா, சாப்பிட்டு போவ. டேய் சீட்டா மண்டியா, உனக்கு சூடு சொன்னே இல்லையா? சாப்பாடுன்னு சொன்னோடனே நாக்க தொங்க போட்டுன்னு வந்துட்டா. டேய் சீட்டா மண்டியா, எந்தாடா உனக்கு சுட சுட ஃபிஷ் ஃப்ரை செஞ்சு எடுத்துட்டு வந்துருக்கேன், சாப்பிடுறா. கேஸ்ரா சீட்டா மண்டியா, அந்த ஜூஸை கூட சூப்பரா இருக்கும். மண்டியா போட்டான். அவ்வளவுதான். சீட்டா மண்டியா முடி எல்லாத்தையும் எடுத்து தீபாவளி வீட்டுல ட்ரெஸ் கேட்டான், எடுத்து கொடுக்கல. அதான் நாமளே தீபாவளி ட்ரெஸ் ரெடி பண்ணிடுவோம். வெறித்தனமா இருக்கணும்.